ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. சம்மர் லீவ் விட்டாச்சு. குழந்தைங்களுக்கு செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. குழந்தைங்கள்லாம் எங்கேயாவது வெளியில் போகணும் வெளியில் போகணும்னு அடம் பிடிச்சிட்டே இருப்பாங்க. வெளியில் போய் நம்ம ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுக்குறத விட வீட்லேயே ஜம்முன்னு ஒரு சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டுட்டு போயிடலாங்க. ஹெல்த்தியாக, ஹெல்த் அப்செட் ஆகாமல் ஒரு சாப்பாடு வீட்லேயே செஞ்சு கொண்டுட்டு போயிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு நல்லா ஹீட் ஆனதையும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, சோம்பு, 2 கட்டை பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் பொரியட்டும். சின்ன வெங்காயம் 200 கிராம் சின்ன வெங்காயம், வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ப்ரௌன் கலரில் ஆயிடணும், அந்த அளவுக்கு வதக்கிடணும் வெங்காயம். அப்போ தாங்க நம்ம 2 நாள் ஆனாலும் வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாப்பாடு நீங்கள் இன்றைக்கே சாப்பிட்றத விட இன்றைக்கி ஈவினிங்கோ இல்லை நாளைக்கு மறுநாளோ சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு 20 தக்காளி சேர்த்துருக்கிறேன். நல்லா குழஞ்ச தக்காளியை பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா 15 தக்காளிக்கு பக்கம் உங்களுக்கு எவ்வளோ தக்காளி புளிப்பு தேவையோ அந்தளவு தக்காளி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளி நல்லா குழஞ்சு வர வரைக்கும் வேக வைக்கணும். சிம்மில் வச்சு வேக வைங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் ஒன்றரை நாள்னு வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் வந்து நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இன்னும் எல்லா மசாலாவும் சேர்த்துருக்குறோம் சாம்பார் தூளில், அதனால் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு மூடி வைங்க. வேறு எதுவுமே தேவையில்லைங்க. வரமிளகாயும் வீட்டில் அரைச்ச சாம்பார் பவுட்ரு இருந்தால் சரி. உங்களுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் பவுடர் இல்லைன்னா கடைகளில் தக்காளி சாத பொடின்னு கிடைக்குங்க, அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏதோ ஒரு கொஞ்சம் பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் அரைச்சதை ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஹெல்த் அப்செட் ஆகாமல் இருக்கும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் போல் இது வதங்கி இருக்குங்க. இன்னும் ஒரு 20 நிமிஷத்துக்கு பக்கம் நல்லா தக்காளியெல்லாம் குழஞ்சி வர அளவுக்கு வேகணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி சிம்மில் போட்டு மூடி வைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடணும். சாப்பாடு உதிரி உதிரியாக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். சாப்பாடு உள்ளே போட்டு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். 2 நாள் ஆனாலும் கெடாதுங்க. வெளியில் போகிறோமா அப்போ இப்படி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா திருப்தியாக சாப்பிட்லாங்க. தக்காளி சாப்பாடும் தயிர் சாப்பாடும் மட்டும் இருந்தால் போதும். நம்ம 2 நாள் ட்ராவலை முடிச்சுட்டு வந்துடலாம். காசும் மிச்சமாகும், உடம்புக்கும் நல்லாயிருக்கும். சூப்பரான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.